இஸ்ரவேலர் சினாய் மலையின் அடிவாரத்தில் முகாம் அமைத்திருந்தனர். மோசே மலையின் மேல் தேவனுடன் பேசச் சென்றிருந்தார். நாட்கள் கடந்தும் அவர் திரும்பவில்லை. மக்கள் காத்திருந்தார்கள். காத்துக்கொண்டே சலித்தார்கள். மலையின் உச்சியில் மோசே தேவனின் முன்னிலையில் நின்றார். தேவன் அவருக்கு பத்து கட்டளைகள் பொறிக்கப்பட்ட இரு கல் பலகைகளை அளித்தார். ஒளி முழுவதும் பிரகாசித்தது. கீழே மக்கள் பொறுமையை இழந்தனர். யாரோ சொன்னார், மோசே எங்கே? ஏன் இன்னும் வரவில்லை? அனைவரும் கவலைப்பட்டனர். ஆரோனே, எங்களுக்கு ஒரு தேவனை உருவாக்குங்கள். எங்களை யார் நடத்தப் போகிறார்கள்? ஆரோன் குழம்பினார். ஆனால் மக்களின் கோரிக்கைக்கு பணிந்தார். காட்சி ஐந்து பொன்னைக் கொளுத்தும் ஆரோன். மக்கள் தங்கள் தங்க காது வளைகள், ஆபரணங்கள் அனைத்தையும் கொண்டு வந்தனர். ஆரோன் அவற்றை உருக்கி ஒரு உருவம் வடிவமைத்தார். ஒளிரும் பொன்னில் மெதுவாக ஒரு கன்றுக்குட்டி தோன்றியது. இப்போது அவர்களின் முன்னால் ஒரு தங்கக் கன்றுக்குட்டி நின்றது. மக்கள் அதைக் கண்டு வியந்து பார்த்தனர். இஸ்ரவேலே, இதுவே நம்மை எகிப்திலிருந்து கொண்டு வந்த தேவன். மக்கள் நடனமாடினர், பலி கொடுத்தனர், அந்த உருவத்தை வணங்கினர். மோசே, மக்கள் என்னை விட்டு விலகிவிட்டார்கள். அவர்கள் ஒரு சிலையை உருவாக்கி வழிபடுகிறார்கள். மோசே இதைக் கேட்டு கவலையடைந்தார். இரு கல் பலகைகளை கையில் பிடித்துக் கொண்டு மோசே மலையிலிருந்து இறங்கினார். அருகில் தங்கக் கன்றுக்குட்டியின் கொண்டாட்டம் தெரிந்தது. அவரின் முகம் கடினமாயிற்று. மக்கள் வணங்கும் காட்சியைக் கண்டதும் மோசே தன் கோபத்தை மறைக்க முடியவில்லை. கல் பலகைகளை தரையில் எறிந்தார். அவை துண்டுகளாக உடைந்தன. மோசே அந்த சிலையை எடுத்தார். தீயில் எரித்தார். பின்னர் அதை நசுக்கி தூளாக்கினார். அந்த தூளை நீரில் கலந்துவிட்டார். நீங்கள் பெரிய பாவம் செய்துவிட்டீர்கள். மக்கள் தலைகளை குனிந்தனர். மக்கள் மோசே முன் விழுந்து அழுதனர். அவர்கள் பாவத்தை ஒப்புக்கொண்டு மனந்திரும்பினர். மோசே அவர்களுக்கு வேண்டிக் கொண்டார். மீண்டும் தேவனின் கிருபை அவர்களை தழுவியது.